Hi friends, welcome to Vee's Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களும் வீட்டில் நிறைய time cauliflower sixty five try பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் வந்திருக்காது, மசாலாவும் உதிர்ந்து போகும். அதனால் நீங்கள் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யவே வேண்டாம்னு நிறைய பேர் முடிவெடுத்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் தீர்வாக தான் இந்த வீடியோ. இதில் நிறையா டிப்ஸ் இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க எப்படின்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் தண்ணியை எடுத்து அதில் காலிஃப்ளவர் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்குங்க. கூட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு கொஞ்சமாக போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருங்க. அப்புறம் இன்னொரு பவுலில் மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, பெப்பர் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆப்ஷனல். இது வந்து உங்களுக்கு கா கலர்ஃபுல்லாக வேணும்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திக்குங்க.
வேலாயுதம் கோயில்ல தான் கல்யாணமாமா. எல்லாம் அவங்க மாதிரி ஒரே இடத்துல நம்ம குலதெய்வ கோயில்ல தான் கூடிடுச்சு கண்ணு.
இதை சேர்த்தி விட்டு நல்லா கலக்கி விடுங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா கலக்கி விட்ட பின்னாடி ஒரு மூணு டீஸ்பூன் டு நாலு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம்.
பொண்ணு என்ன சொல்ற இருக்குது. அக்காவை கோயில் இங்கதான் கூட்டு மாட்டிருக்குது.
நான் மூன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கோம்.
அவனும் சில இடத்துல மாத்திட்டு சில இடத்துல அடமெண்ட் வச்சுட்டு அரிசி போடுறேன் பிள்ளைக்கு மாவாட்டுறதுக்கு மாத்திரம்.
காலிஃப்ளவர் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். இதை நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கட்டியெல்லாம் இல்லாத நல்லா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாத நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வாங்கிட்டு போச்சுன்னு எவனுக்கு தெரியும்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி இதெல்லாம் ஊற்ற தேவையில்லை, ஜஸ்ட் அப்படியே ஃபஸ்ட்டு கலந்து விடுங்க.
குலதெய்வத்து கோயில் வந்து நல்ல காரியம் நடக்குது சாமி அப்படின்னாங்க. சரிங்க.
இது ஃபுல்லாக அப்ளை ஆகணும்,
நம்மள என்ன ஒன்றா பண்ண முடியல வேணாம்.
அந்தளவுக்கு கலந்து விடுங்க. கீழே இருக்கிற மாவையெல்லாம் நல்லா எடுத்து விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த மசாலா மிக்ஸ் வந்து ஃபுல்லாக காலிஃப்ளவரில் அப்ளை ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கிறிஸ்பி ஃபுல்லாக சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டு அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமனோட சாறு, முட்டை வெள்ளைக்கரு மட்டும், மஞ்சள் கரு வேண்டாம், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடுங்க.
வேணாமோ.
நம்ம தண்ணி இப்போ எதுவும் சேர்க்க வேண்டாம், வேணும்னா லைட்டாக தொளிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு எப்படி பிசைஞ்சிங்களோ அதே மாதிரி முட்டை வந்து ஃபுல்லாக காலிஃப்ளவரில் நல்லா அப்ளை ஆகணும். இதுதான் நம்மளுக்கு முக்கியம். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை ஆனால் தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரும், அப்புறம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு உதிர்ந்து வராது. அதனால் ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக எங்கெங்கே அப்ளை ஆகணுமோ அது மாதிரி நல்லா கிளறி விடுங்க, பிசைஞ்சு விடுங்க.
பரவாயில்ல, மாசம் சத்தம் கண்டுக்கல.
அது கூட ஒரு தாக்கங்கள் வந்து மாறுல.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு வந்துருச்சு.
நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் மாறுதுல்ல.
இன்னி வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கிறப்ப காலிஃப்ளவரை போட்டு மிதமான சூட்டில் அப்படியே பொரிச்சு எடுப்போம்.
முன்னாடி.
இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகணும் ஃபுல்லாக. நீங்கள் வந்து ஒரு சைடு வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஆன பின்னாடி திருப்பி போடுங்க, அதுக்கு முன்னாடி திருப்ப வேண்டாம். அப்போ தான் வந்து அந்த மாவெல்லாம் உதிராது. நம்ம எடுக்கிறப்ப சில டைம் உதிரும். ஓரளவுக்கு வந்துருச்சுன்னா நம்மளுக்கு உது உதிராது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு உதிரவே இல்லை, நல்லா அப்படியே ஒட்டிகிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்து மாவெல்லாம் இந்த பதத்தில் பிசைஞ்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உதிராது, நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். பாருங்கள், நம்ம காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. அதாவது பாருங்கள், ஈஸியாக உடையுது, உள்ளே சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.